இந்த வீடியோவை வழங்குவோர் கசக்கி கட்டு, your laundry service, washing and ironing, cotton saree starching, stain removal and dyeing.
And Birol Studios Private Limited.
Hello Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது காலையில டீ காப்பிக்கு பதிலாக இந்த பானங்கள் நீங்க குடிக்கலாம். அது என்ன பானம் என்பதை பத்தி தான். இந்த பானம் குடிக்கிறதுனால உங்களை எந்த நோயுமே அண்டாது. நம்மில் பெரும்பாலானவங்க நமது நாளை ஒரு கப் டீ அல்லது காப்பியுடன் தொடங்குவோம். ஆனால் ஆரோக்கியமாகவும் ஃபிட்டாகவும் இருக்கிறதுக்கு அந்த நாளை இப்படி தொடங்குவது சரியான வழி கிடையவே கிடையாது. உங்கள் நாளை தொடங்கும் விதம் நாள் முழுவதும் உங்கள் ஆரோக்கியத்தையும் ஆற்றலையும் பாதிக்கும் என்பது உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை நல்லா வச்சிருக்க விரும்பினீங்கன்னா காலை பானங்களை விட சிறந்தது எதுவாக இருக்க முடியும்? இது உங்களை ஆரோக்கியமாக வைத்திருப்பதோடு எடை குறைக்கவும் உதவும். இந்த ஆரோக்கியமான பானங்கள் உங்கள் ஆரோக்கியத்துல மாற்றங்களை கொண்டு வந்து பல நோய்களை உங்களிடம் இருந்து விலக்கி வைக்கும். உங்கள் நாளை தொடங்கக்கூடிய சில ஆரோக்கியமான பானங்கள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல பாத்தீங்கன்னா முருங்கை ஜூஸ். இதுல அதிக அளவு இரும்பு சத்து நிறைந்துள்ளதுனால முருங்கை ஒரு கப் ஒரு சூப்பர் ஃபுட் என்று கருதப்படுது. இது வைட்டமின் சியின் நல்ல மூலமாகும். இதிலிருந்து கிடைக்கும் இரும்புச்சத்து உடலில் நன்றாக உறிஞ்சப்படுகிறது. இது ஆன்டிபயாட்டிக், ஆன்டி ஆக்சிடென்ட், அலர்ஜி எதிர்ப்பு, நீரிழிவு எதிர்ப்பு, வைரஸ் எதிர்ப்பு, புஞ்சை எதிர்ப்பு மற்றும் வயதான எதிர்ப்பு, இது அத்தனையுமே இதிலிருந்து தயாரிக்கப்படும் ஜூஸை குடிப்பதால வளர்ச்சிதை மாற்றத்தையும் மேம்படுத்துது மற்றும் வயதான எதிர்ப்பு. இதிலிருந்து தயாரிக்கப்படும் ஜூஸை குடிக்கிறதுனால வளர்ச்சிதை மாற்றத்தையும் மேம்படுத்துது, எடை குறைகிறது, முடி உதிர்வதை குறைக்கிறது மற்றும் உடல்ல உள்ள வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் பற்றாக்குறையையும் அது நீக்குது. கூடுதலாக அதன் நுகர்வு சர்க்கரை அளவை கட்டுக்குள்ளே வச்சிருக்கும். தைராய்டு செயல்பாட்டை மேம்படுத்துகிறது மற்றும் மூட்டு வலியால ஏற்படும் வலி மற்றும் பிடிப்புகளை நீக்குது. இந்த பானத்தை தினமும் குடிப்பதன் மூலம் உடல்ல உள்ள நச்சுக்கள் அனைத்தையும் வெளியேற்றி முகம் பொலிவாக மாறும். இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இதற்கு முதல்ல முருங்கை இலைய உலர்த்தி பொடி செஞ்சு வச்சுக்கணும். கடாயில ஒரு கப் தண்ணீர் மற்றும் அரை ஸ்பூன் முருங்கை தூள் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டு இப்போது அடுப்பை அணைத்து இந்த தேநீரை வடிகட்டி ஒரு கப்ல எடுக்கவும். அதுல ஒரு ஸ்பூன் தேன் அல்லது எலுமிச்சை சாறு கலந்து நம்ம குடிச்சிடலாம். அடுத்தது வெந்தயம் டீ. வெந்தயத்துல கரையக்கூடிய நார் சத்து இருக்கு. இது செரிமானம் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகளை உறிஞ்சுவதை மெதுவாக்குவதன் மூலம் ரத்த சர்க்கரை அளவை குறைக்குது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு சமையல் அறையிலும் இருக்கும் இந்த மசாலா புரதம், கார்போஹைட்ரேட், இரும்பு, கால்சியம், மெக்னீசியம், தாமிரம், மாங்கனீஸ் மற்றும் துத்தநாகம் ஆகியவற்றை கொண்டிருக்கு. இந்த விதையிலிருந்து தயாரிக்கப்படும் பானத்தை தினமும் நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா வயிறு தொடர்பான பிரச்சனைகள் நீங்கி மூட்டு வலியும் குறையுது மற்றும் சர்க்கரை அளவையும் கட்டுப்படுத்தி வச்சிருக்கு. இந்த பானத்தை தினமும் குடிப்பதனால உங்கள் எடையும் வேகமாக குறையும். வெந்தய விதைகள் சருமத்திற்கு ரொம்ப நல்லது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் தோல் தொடர்பான பிரச்சனைகளையும் நீக்குது. இதை தவிர வெந்தய விதையிலிருந்து தயாரிக்கப்படும் பானத்துல பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருக்கு. இது வைரஸ் காய்ச்சல், இருமல் மற்றும் சளி ஆகியவற்றிலிருந்து நம்மளை பாதுகாக்குது. இதை எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல ஒரு ஸ்பூன் வெந்தய விதைகளை நல்லா கழுவி எடுத்துக்கணும். பிறகு ஒரு பவுல் தண்ணீரில் இரவு முழுவதுமே அதை ஊற வச்சிடணும். இந்த தண்ணீரை காலையில குடித்து விட்டு தானியங்களை மென்று நீங்க சாப்பிட்டுறணும். அதே மாதிரி அமிழ்தவள்ளி ஜூஸ், குளோயின் என்று அழைக்கப்படும் அமிழ்தவள்ளி நன்மைகள் அமிர்தம் போன்றது. எனவேதான் இத ஆயுர்வேதத்துல அமிர்தம் என்று சொல்றாங்க. குளோயில் அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் பண்பு இருக்கு. இது மூளைக்கு ஒரு டானிக், மன அழுத்தத்தையும் குறைக்குது மற்றும் நினைவாற்றலையும் அதிகரிக்குது. Anti inflammatory, antibiotic, anti ageing, antioxidant, antivirus, நீரிழிவு எதிர்ப்பு மற்றும் புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள் குளோயில் காணப்படும். டெங்கு, சிக்கன்குனியா, வைரஸ் காய்ச்சல், இருமல், சளி, நீரிழிவு போன்ற நோய்களையும் குணப்படுத்துவதில் இது நன்மையை பயக்கும். இது தவிர வயிறு தொடர்பான பிரச்சனைகளையும் அமிழ்தவள்ளி நீக்குது. அமிழ்தவள்ளி பானத்தை எப்படி செய்யலாம்? வெதுவெதுப்பான நீர் மற்றும் தேனுடன் அமிழ்தவள்ளி பவுடரை எடுத்து அதுல சேர்த்துடணும். அந்த வெதுவெதுப்பான நீர்ல ஒரு ஸ்பூன் அமிழ்தவள்ளி தூள் சேர்த்து பிறகு தேனும் சேர்த்து காலையில் நம்ம கலந்து குடிச்சிடணும். காலையில அமிழ்தவள்ளி சாறுடன் உங்கள் நாளை தொடங்குங்க. வெதுவெதுப்பான நீர்ல 10 மில்லி அமிழ்தவள்ளி சாறு கலந்து குடிச்சிங்கன்னா அவ்வளவும் நல்லது. அதே மாதிரி மஞ்சள் கருப்பு மிளகு டீ, அதன் செயலில் உள்ள பொருட்கள் குர்குமின் மற்றும் பெப்ரின் உடலில் உள்ள வீக்கத்தை குறைக்கிறது. இது நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்குது, செரிமானத்தை மேம்படுத்துகிறது மற்றும் வயிறு பிடிப்பையும் குறைக்குது. மஞ்சள் மற்றும் கருப்பு மிளகு இரண்டிலுமே அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் இருக்கு. அவை பீகாஸ் அமிலத்தன்மை மற்றும் ரத்த சோகைக்கு சிகிச்சை அளிக்கும். இதை தவிர இது ஒரு இயற்கை வலி நிவாரணம். இதை உட்கொள்வதன் மூலம் ரத்தத்துல சர்க்கரையின் அளவு கட்டுக்குள்ள இருக்கும். மேலும் இன்சுலின் உணர்திறனும் அதிகரிக்கும். இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, ஒரு பாத்திரத்துல ஒரு கிளாஸ் தண்ணீரை நல்லா சூடுபடுத்தி அதுல சிறிதளவு மஞ்சள் தூள், ஒரு சிட்டிகை கருப்பு மிளகு தூளும் சேர்த்துட்டு சிறிது நேரம் நல்லா கொதிக்க விட்டுட்டு இப்போது அதை ஒரு கிளாஸ்ல எடுத்து வச்சிடணும். சிறிது ஆறிய பிறகு அதை நம்ம அப்படியே குடிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்கள் சென்ட் பண்ற எல்லா வீடியோவும் உங்களை உடனே வந்து சேரும்.